அனைவருக்கும் வணக்கம். இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம இந்த வீடியோவில் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான நடப்பு நிகழ்வுகளை பார்க்கலாம். ஸோ இதற்கான வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். T N P S C all notes dot in அப்படிங்கிறதான் வெப்சைட் லிங்க். ஸோ முதலாவதாக ஹரியானா தேர்தலில் அறுபத்தி ஏழு சதவீத வாக்குப்பதிவு நடந்திருக்கு. நாளை மறுநாள் வாக்கு எண்ணிக்கை நடக்க போகுது. ஹரியானா சட்டப்பேரவைக்கு சனிக்கிழமை அக்டோபர் அஞ்சாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடந்துச்சு. மொத்தம் இருக்கக்கூடிய தொண்ணூறு தொகுதிகளில் அறுபத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஆறு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. பொக்ரானில் வான் பாதுகாப்பு ஏவுகணை சோதனை வெற்றி அடைஞ்சிருக்கு. ராஜஸ்தான் மாநிலம் பொக்ரான் களப்பகுதியில் நான்காம் தலைமுறை தொழில்நுட்பத்தில் மிக குறுகிய தொலைவு வான் பாதுகாப்பு ஏவுகணை சோதனை வெற்றிகரமாக நடந்திருக்கு. நான்காவது தலைமுறையை சேர்ந்த தொழில்நுட்ப ரீதியாக மேம்படுத்தப்பட்ட மிக குறுகிய தொலைவு வான் பாதுகாப்பு ஏவுகணை விஷோட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான சோதனையை பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க. அதிவேக இலக்கு, அதிகபட்ச வரம்பு, அதிகபட்ச உயர இடைமறிப்பு, இது மாதிரி முக்கியமான நிலைகளில் இந்த சோதனையில் வெற்றி அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அக்டோபர் எட்டில் மலபார் பயிற்சி தொடக்கம். மலபார் கடல்சார் பயிற்சி அக்டோபர் எட்டாம் தேதி விசாகப்பட்டினத்தில் தொடங்குது. இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் இந்த நாடுகள் இந்த பயிற்சியில் பங்கேற்க இருக்காங்க. இந்த பயிற்சி அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்திய அமெரிக்க கடற்படைக்கு இடையிலான இருதரப்பு கடற்படை பயிற்சியாக இந்த மலபார் பயிற்சி ஸ்டார்ட் ஆனுச்சு. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவும் ஜப்பானும் இணைஞ்சிருக்கு. இது இந்திய பெருங்கடல், இந்தோ இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய கடல்சார் சவால்களை எதிர்கொள்கிறதுக்கும் பரஸ்பர புரிதலை உருவாக்குறதுக்கும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுது. அனைத்து அரசு பள்ளிகளிலும் மகிழ்முற்றம் மாணவர் அமைப்பு ரெண்டு கோடியில் செயல்படுத்த முடிவு. எல்லா அரசு பள்ளிகளிலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கிடையே தலைமை பண்பை வளர்க்கறதுக்காக மாணவர் குழு அமைப்பு மகிழ்முற்றம் அப்படிங்கிற பெயரில் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கு. மாணவர்கள் கிட்ட தலைமை பண்பு வளர்க்கறதுக்காக குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற பெயர்களை குழுக்கள் அமைத்து மாணவர் தலைவர், மாணவ அமைச்சர்கள் தேர்வு செய்யப்படுவாங்க. இதன் மூலமா மாணவர்களிடையே அரசியல் அறிவு சார்ந்த அனுபவங்கள், ஆளுமை திறன் மேம்பட மாதிரி சட்டப்பேரவை, நாடாளுமன்றம் இதெல்லாம் நடத்தப்படும். இதற்காக தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்களுக்கு பயிற்சிகள் கொடுக்கப்படும். இந்த திட்டம் ரெண்டு கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் அப்படிங்கிறது சொல்லப்படுது.
ஹரியானா தேர்தலில் அறுபத்தேழு சதவீத வாக்குப்பதிவு. அடுத்தது பொக்ரானில் வான் பாதுகாப்பு ஏவுகணை சோதனை வெற்றி அடைஞ்சிருக்கு. இது நான்காம் தலைமுறையை சார்ந்தது விஷோட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்டோபர் எட்டில் மலபார் பயிற்சி விசாகப்பட்டினத்தில் ஸ்டார்ட் ஆகுது. இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் நாடுகள் கலந்துக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு தான் இந்தியா அமெரிக்க கடற்படைக்கு இடையிலான இருதரப்பு கடற்படை பயிற்சியாக தான் இந்த மலபார் பயிற்சி தொடங்குனுச்சு. அதுக்கப்புறம் தான் ஆஸ்திரேலியா, ஜப்பான் எல்லாமே இணைஞ்சிக்கிட்டாங்க. அனைத்து அரசு பள்ளிகளிலும் மகிழ்முற்றம் அப்படிங்கிற மாணவர் மாணவர் அமைப்பு தலைமை பண்பு வளர்க்கறதுக்காக தொடங்க போகிறாங்க. ரெண்டு கோடியில் செயல்படுத்துறதுக்கு அரசு முடிவெடுத்திருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.